பண்டாரம் அல்லது பண்டாரத்தார் என அழைக்கப்படும் சமுதாயத்தினர் வீர சைவ குலத்தை சார்ந்தவர்களாவர். ஆண்டி பண்டாரம், பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், லிங்காயத், வைராவிகள், புலவர், கன்னடியர், ஜங்கமர் போன்ற 19 உட்பிரிவை சார்ந்தவர்கள்தான் பண்டாரம் சமுதாயத்தினர். பண்டாரம் சமுதாயத்தினர் பெரும்பாலும் கோவில்களில் காவடி கட்டுதல், பூ கட்டுவது போன்றவற்றை செய்து வருகின்றனர். தற்பொழுது அனைத்து விதமான தொழில்களும் செய்கின்றனர். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் கொண்டு வரப்படாத கோவில்களில் பணிபுரிபவர்களே ஆண்டி பண்டாரங்களாவார். பண்டாரம் என்ற பெயர் வந்ததற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. பண்டாரம் இனத்தை சேர்ந்தவர்களில் அதிகமானோர் ஆலயங்களில் தொண்டு வேலை செய்யவும், ஓதுவார்களாகவும், பண்டகசாலை பராமரிப்பவர்களாகவும் பண்டைய அரசனால் நியமிக்கப்பெற்றார்கள் என்றும் அறிய முடிகின்றது. அத்துடன் இவர்கள் ஜோதிட சாஸ்திரத்திலும் வல்லுநர்களாகவும் இருந்துள்ளனர். இவை மாத்திரமின்றி ஆலயங்களில் பண்ணோடு திருமுறைகள் ஓதுபவர்களாகவும், சங்கு வாத்தியம் செய்பவர்களாகவும், பூமாலை கட்டுதல், பூஜைக்குரிய பூக்கள் சேகரித்தல், சுவாமி திருவுருவங்களை அலங்கரித்தல் போன்ற திருத்தொண்டுகள் செய்வதிலும் வல்லவர்களாக இருந்துள்ளார்கள். மேலும் பண்டாரம் என்று சொல்லானது அருள் அருவ கருவூலம் என்ற பொருளை கொண்டது. பண் பிளஸ் ஆரம் is equal to பண்டாரம். அதாவது பண்ணினால் பாமாலை தொடுப்பவர்கள் என்றும், பண்ணோடு ஓதுபவர்கள் என்றும், பண்ணோடு இசைப்பவர்கள் என்றும், பண்டகசாலை காப்பாளர் என்றும் பொருள்கள் பல கூறுகின்றனர். இதன் காரணமாகவே இவர்களை எல்லோரும் பண்டாரம் என்னும் சிறப்பு பெயர் கொண்டு அழைத்திருக்கிறார்கள். பண்டார வகுப்பினர் அரசாங்க கல்வி படிவங்களில் வீர சைவ லிங்கத்தார் என தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த சமூக பிரிவில் லிங்கம் அணிந்து கொள்பவர்களும் உண்டு. ஆனாலும் அவர்களில் பெரும்பாலும் இன்னும் முருகன் அடிமைகளாக இருக்கின்றனர். 9ஆம் நூற்றாண்டில் ராஜராஜன் காலத்தில் சைவ கோயில்கள் ஆகம வழிபாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டன. அந்த ஆகமங்கள் அர்ச்ச முறை கொண்டவை. அதாவது 16 வழிபாடுகள் மூலம் சிவனை வழிபடுபவை. ஆனால் இவற்றுக்கு வெளியேயும் பல வழிபாட்டு முறைகள் இருந்தன. இவை தாந்திரிக வழிபாட்டு முறையை பின்பற்றியவை. அவற்றை பக்தி இயக்கம் வெறுத்து ஒதுக்கவே அவை ரகசிய சடங்குகளாக மாறின. தாந்திரிக கல்வி அளிக்கும் கல்வி சாலைகளை ராஜராஜன் அழித்து ஒழித்தார். காந்தலூர் சாலை என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த அதர்வேத பாடசாலையாகும். இந்த தாந்திரிக மதங்களில் பல ரகசிய சடங்குகளும் மாறின. பௌத்த ஞானத்தை உள்வாங்கியன. ரசவாதத்துடன் கலந்தன. பின்னர் சித்தர் மரபாக உருவெடுத்தது. வீர சைவம் ஆகம முறைகளுக்கு வெளியே உள்ள வழிபாட்டு முறைகளில் இருந்து 10ஆம் நூற்றாண்டுக்கு பின் உருவானது. அதன் தத்துவ ஊற்றுமுகம் காஷ்மீர சைவமாகும். அவற்றுக்கு தனி மடங்கள் வந்தன. பல்லவர்களால் பேணப்பட்டன. பின்னர் வீர சைவம் கர்நாடகத்தில் பரவி செழித்தது. கர்நாடகத்தில் பசவண்ணர் உருவாக்கிய சைவம் இன்று கர்நாடக வீர சைவம் என சொல்லப்படுகிறது. தமிழ் வீர சைவர்கள் ஆகம சைவர்களால் புறக்கணிக்கப்பட்டனர். நாயக்கர் காலத்தில் வீர சைவ மடங்களும் ஆதரவு கிடைத்தது. ஆகவே ஆலயங்களை கைப்பற்ற போட்டிகள் நிகழ்ந்தன. குறிப்பாக சங்கரன்கோவில் வீர சைவர்களால் கைப்பற்றப்பட்டு நெடுங்காலம் அவர்களின் சடங்குகளுக்குள் இருந்தது. வீர சைவர்களின் பூசாரிகள் பண்டாரங்கள் என்ற ஜாதியினர். இவர்களை வைராகிகள் அல்லது வைராவிகள் என்றும் சொல்வார்கள். வீர சைவ தாந்திரிக நெறிகள் சிலவற்றை இவர்கள் கையாள்வதனால் இந்த பெயர் வந்தது. இவர்கள் மெல்ல மெல்ல இன்று ஐயர்களால் கோவில்களில் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இன்று சிறிதளவு எஞ்சும் செல்வாக்கு பழனி கோவில் மட்டுமே உள்ளது. தென்னிந்திய குலங்களும் குடிகளும் என்னும் தலைப்பின் கீழ் எட்கர் தர்ஸ்டன் என்ற வரலாற்று ஆசிரியர் ஒவ்வொரு குலத்தை பற்றியும் அறிமுக தகவல்களை தருகிறார். அவரின் கூற்றுப்படி பண்டாரம் என்பது ஒரு தொழிலை மேற்கொண்டவர்களின் பெயரே தவிர ஒரு ஜாதிக்குரிய பெயரே இல்லை என்கிறார். அவர்கள் சைவ நெறியில் உறுதியான பற்றுள்ளவர்கள், துறவற மனம் கொண்டவர்கள், கழுத்தில் லிங்கம் அணிந்து கொள்பவர்கள், ஒரு காலத்தில் சோழிய வெள்ளாளர்களாகவும் இருந்தவர்கள். இவர்களில் கோயில் பணியாளர்கள் அதிகம். கோவில் வழிபாட்டுக்குரிய மலர் மாலைகளை தருவதும் வழிபாடு நடக்கும்போது தேவாரம் ஓதுவதும் இவர்களது பணி. கிராமங்களில் கிராம தேவதைகளின் கோவில்களில் பண்டாரங்கள் பூசாரிகளாகவும் உள்ளனர். சில இடங்களில் ஆற்றிலிருந்து கோவில் திருமஞ்சன நீராட்டிற்கு நீர் சுமந்து வருபவர்களாகவும் உள்ளனர். பொன் போன்ற விலையுயர்ந்த பொருட்களை வைத்திருக்கும் அரசு கோவில் கருவூலங்கள் பொற்பண்டாரங்கள் என்றே அழைக்கப்பட்டு வந்திருக்கின்றன. பிற்கால சோழர்கள் காலத்தில் பண்டாரங்கள் கருவூல அதிகாரிகளாகவும் பணியாற்றியுள்ளனர். அரசாங்க உத்தரவுகளை பனையோலையில் பதிவு செய்து அவற்றை பாதுகாக்கும் நூலகர்களாக இவர்கள் இருந்துள்ளதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன.
பிற்காலத்தில் பண்டாரம் என்பது ஒரு ஜாதிக்குரிய பெயராகவும் பல ஜாதிகளிலிருந்து தேர்ந்தெடுத்த வகுப்பிற்குரிய பெயராகவும் விளக்கம் பெறுகிறது. பண்டாரம் என்னும் சமுதாயம் நில உடைமையாளர்களில் மதிப்பு வாய்ந்த பிரிவினரையும் சில மடங்குகளை சேர்ந்த சன்னியாசிகளையும் செல்வ செழிப்புள்ள ஆதீனங்களின் மேலாளர்களையும் குறிக்கும் சொல்லாக மாற்றப்படுகிறது. இந்த பண்டார சன்னதிகள் துறவற வாழ்க்கையை மேற்கொண்டு சைவ ஆகமங்கள், புராணங்கள் ஆகியவற்றில் நல்ல பரிச்சயம் உடையவர்கள் ஆனார்கள். தமிழில் நல்ல புலமையும் சைவ சித்தாந்தத்தில் நல்ல தேர்ச்சியும் பெற்று தம்பிரானும் ஆனார்கள். மாணிக்க வாசகர் பண்டாரம் என்னும் சொல்லை திருவாசகத்தில் சிறப்பாக பிரயோகித்திருக்கிறார். பண்டாரம் சமுதாயத்தினர் கோவில் பணிகளில் புகழ்பெற்று விளங்கினார்கள். சைவ சமய அனுஷ்டானங்களையும் பூஜை விதிகளையும் நன்கு அறிந்திருந்தனர். இதன் காரணமாகவே இன்றும் இந்த குலத்தினர் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற தெற்காசிய நாடுகளிலும் கோவில்களில் பணிபுரிகின்றனர். இந்தியாவில் பிராமணருக்கு அடுத்தபடியாக கோவில்களில் பணிபுரிகிறவர்கள் பண்டாரம் சமுதாயத்தினர் ஆவார். கர்நாடகம், ராயலசீமா மற்றும் மராட்டியத்தில் பிராமணருக்கு மேலாக வீரசைவர் அல்லது லிங்காயத் பெயரில் ஆலயங்களில் பணிபுரிகின்றனர். தமிழ்நாடு, கேரளா மாநிலங்களில் சில ஆலயங்களில் ஓதுபவர்களாகவும் உள்ளனர். தேனி மாவட்டத்தில் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில், தேவதானப்பட்டி மூங்கில் அன்னை காமாட்சியம்மன் கோவில், பெரியகுளம் கௌமாரியம்மன் கோவில், தேனி சந்தை மாரியம்மன் உள்ளிட்ட பல கோவில்களில் இந்த கண்டியர் மரபினர் பல நூற்று ஆண்டுகளுக்கு மேலாக பரம்பரை பூஜாரிகளாக உள்ளனர். பண்டாரம் சமுதாயத்தினர் அவர்களுக்கு பல பெயர்களும் வைக்கப்பட்டு உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் பரவலாக காணப்பட்டாலும் ராமநாதபுரத்தில் ஆண்டி பண்டாரம் அல்லது புலவர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வீரசைவர், திண்டுக்கல் பகுதியில் பண்டாரம், மலை பண்டாரம் அல்லது ஆண்டி பண்டாரம், மதுரையில் யோகீஸ்வரர், கண்டியர், தேனி மாவட்டத்தில் பெரியகுளம், தேனி அல்லி நகரம், வீரபாண்டி, வடுகப்பட்டி பகுதிகளில் கண்டியர் என்றும் போடிநாயக்கனூர் பகுதிகளில் ஜங்கமர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். கோவையில் ஜங்கம் அல்லது லிங்காயத்து போன்ற பெயரால் தங்களை அழைத்துக் கொள்கின்றனர். இருந்தாலும் ஆண்டி பண்டாரம் அல்லது பண்டாரம் என்ற பெயரை சமூகம் கேலியாக சித்தரிப்பதால் பொதுவாக முக்கியமாக இளைய தலைமுறையினர் வீரசைவர் மற்றும் யோகீஸ்வரர் என்றே கூறிக்கொள்கின்றனர். இதனால் அரசு மூலம் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்காமல் போய்விடுகின்றன.
பண்டாரம் சமுதாயத்தில் அந்த காலங்களில் அரசவை புலவராகவும் இருந்துள்ளனர். இதனால் இவர்களை புலவர் என்றே அழைத்துள்ளனர். தற்பொழுது கூட தமிழ்நாட்டின் ராமநாதபுரத்தில் குறிப்பிட்ட ஒரு பண்டார பிரிவினரை புலவர் என்றே அழைக்கின்றனர். பண்டாரம் சமுதாயத்தில் மலை பண்டாரம் என்னும் குலப்பிரிவும் உள்ளது. இவர்கள் சைவ சமயத்தின் மீதோ தமிழின் மீதோ தாகம் கொண்டவர்கள் அல்ல. இவர்கள் காட்டில் எளிய வாழ்க்கை மேற்கொண்டவர்கள். மலையாளத்திற்கு நெருக்கமான மொழியையே பேசுகிறார்கள். காட்டுக்குகை, மரக்கூட்டம், பாறை இடுக்கு இவற்றை வாழ்விடமாக கொண்டவர்கள். காட்டில் கிடைக்கும் பொருள்களை கொண்டு பண்டமாற்றம் செய்து வாழ்பவர்கள். அவர்கள்தான் மலைப்பண்டாரம் என அழைக்கப்படுகிறார்கள். இந்த சமுதாயத்தினர் தென் மாவட்டங்களில் அதிகம் வாழுகிறார்கள். முருகனுக்கு மிகவும் உகந்ததான காவடியை எடுக்கும்போது அதை தோள் மீது ஏற்றி வைக்க பண்டாரம் கிடைத்தாலே நன்மை எனும் நம்பிக்கை தென் மாவட்டங்களில் பலமாக உள்ளது. சஷ்டி காலங்களில் அதுவும் இரண்டாம் படைவீடான திருச்செந்தூரில் அங்க பிரதட்சணம் செய்த பிறகு பண்டாரம் கையால் விபூதி தரிப்பதை மிகவும் நன்மை என்றும் அவர்களுக்காகவே காத்திருப்பவர்களையும் காணலாம். பண்டாரங்களை 1 அல்லது 3 அல்லது 5, 7 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வீட்டுக்கு அழைத்து வந்து தலைவாழை இலை முன்பு அமர வைக்கிறார்கள். பண்டாரங்கள் தங்கள் கையோடு கொண்டு வரும் சங்கை ஊதி முருகன் பாடலை துதித்த பின்பு தலை வாழை இலையில் பரிமாறப்பட்ட அறுசுவை உணவை விருந்தாக அளிக்கிறார்கள். அவர்களை அவ்வாறு வயிறார உண்ண வைப்பதால் அதுவரை சேர்ந்திருந்த பாவங்கள் அனைத்தும் உடனடியாக முருகன் அருளால் தொலையும் என்பது ஐதீகம். இது தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் இன்றும் செல்வாக்குடன் இருக்கும் பழக்கமாக உள்ளது. இவர்கள் பொதுவாக தமிழ் மொழியினை தாய்மொழியாக கொண்டவர்கள். இருந்தாலும் சிலர் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் பேசுகின்றனர். தெற்காசிய நாடுகளில் இருப்பவர்கள் மலாய் மொழி பேசுகின்றனர். இவர்கள் இந்து சைவ முறைகளில் திருமந்திரத்தினை அடிப்படையாக கொண்டுள்ள தூய தமிழ் பண்பாட்டினையும் கொண்டுள்ளனர். சிலரார் வீர சைவ, கன்னட, தெலுங்கு, மலையாளம் போன்ற திராவிட பண்பாட்டினையும் கொண்டுள்ளனர். பண்டாரம் என்பது யாழ்ப்பாண சாதி கட்டமைப்பில் பிராமணர், வெள்ளாளர் ஆகியோருக்கு அடுத்தபடியாகவும் ஆலய தொண்டுகள் வழிபாடுகளில் பிராமணர்களுக்கு நிகராகவும் கட்டமைக்கப்பட்டு வந்த ஒரு சாதி கட்டுமானமாகும்.
குவாக்கை என்ற குழுக்குறி மூலம் அடையாளம் செய்யப்படும் இந்த சமுதாய அமைப்பு தனது சாதி கட்டுமானங்களில் இறுக்கமான தன்மைகளை இன்றும் கடைபிடித்து வருகிறது. தமிழ்நாட்டில் பண்டாரம் சமுதாயத்தினர் சில கோவில்களில் இன்றும் பூஜை செய்தும் வரும் பணிகளை மேற்கொள்கின்றனர். பழனி முருகன் கோவிலில் இவர்கள் குறிப்பிடத்தக்க அளவில் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். முருகனை பழனி பண்டாரம் என்று அழைப்பதும் உண்டு. திருச்சியில் உள்ள அருள்மிகு வெக்காளியம்மன் கோவிலில் பண்டாரங்கள் அம்மனுக்கு பூஜை பணிகளை சிறப்பாக செய்து வருகிறார்கள். பண்டார சமுதாயத்தினர் தமிழினத்தில் ஒரு முக்கியமான சமூகமாகும். தமிழகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய நேர்மையான உழைத்து முன்னேறும் சமூகமாக விளங்குகிறது.